இக்கட எக்கட அக்கட ஏமிரா பாபு இது. அனைவருக்கும் வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் இப்போது வந்து இருப்பது நமது அண்டை மாநில சகோதரர்கள் வாழும் அக்கட தேசம் என்று அழைக்கப்படும் ஆந்திர மாநிலத்தில் உள்ள புண்ணிய ஆன்மீக தலமான திருப்பதி. நாம் எல்லாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் திருமலையில் உள்ள திருவேங்கடவனின் அண்ணனான கோவிந்தராஜ சுவாமி கீழ்த்திருப்பதியில் அருள் புரியும் கோவிலை தரிசித்துவிட்டு இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்னும் கிருமி கண்ட சோழனால் கடலில் வீசப்பட்ட பெருமாள் சிலையை பார்த்துவிட்டு பின்னர் அலமேலு மங்காபுரம் என்னும் திருச்சானூரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமான பத்மாவதி தாயாரை தரிசனம் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. அப்படியே என்னுடைய யூடியூப் சேனல் ஆகிய Vamananin KAAL PONA POKILEவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரிப்ஷனுக்கு கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே எனது வீடியோவை பார்க்க முடியும். என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் அனைத்தையும் பிளேலிஸ்ட் ஃபோல்டர்களாக தொகுத்து அதற்குரிய லிங்க்ஸை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். தங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அந்த வீடியோக்களையும் பார்க்குமாறு உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பெரும்பாலான ஆன்மீக அன்பர்களுக்கு திருமலையில் சாமி தரிசனம் செய்ய வேண்டிய வழிமுறை தெரிந்திருக்கும். அதை பற்றி தெரியாதவர்களுக்காக நான் இப்போது இதை கூறுகிறேன். நண்பர்களே, நீங்கள் திருப்பதிக்கு சென்றால் நேரே திருமலைக்கு சென்று திருவேங்கடவனை தரிசனம் செய்துவிடக்கூடாது. முதலில் கீழ்த்திருப்பதியில் உள்ள ஏழுமலையானின் அண்ணனான கோவிந்தராஜ சுவாமியை தரிசிக்க வேண்டும். பின்னர் திருச்சானூர் சென்று பத்மாவதி தாயாரை தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு திருமலைக்கு சென்று அங்குள்ள வராக தீர்த்தத்தில் நீராடிவிட்டு வராக சுவாமியை தரிசனம் செய்து அவரிடம் அனுமதி பெற்ற பிறகே திருமலை கோவிலில் உள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த வராகமூர்த்தியே திருமலையின் ஆதி தெய்வம் ஆவார். இவர்தான் ஸ்ரீ வெங்கடாஜலபதி என்னும் ஸ்ரீனிவாசனுக்கு திருமலையில் இடம் கொடுத்தவர். ஸ்ரீ வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்த பிறகு திருமலையைச் சுற்றி அமைந்துள்ள பாபநாசம், ஆகாசகங்கை, ஜாபாலி அனுமான் கோவில் போன்ற முக்கியமான இடங்களை தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு கீழ்த்திருப்பதிக்கு வந்து அங்கிருந்து ஸ்ரீ காளஹஸ்தி கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ காளத்திநாதர், ஸ்ரீ ஞான பிரசுனாம்பிகை அம்மன் மற்றும் பக்த கண்ணப்பர் ஆகியோரை தரிசனம் செய்த பிறகு அவரவர் தங்களது இல்லங்களுக்கு நேரே செல்ல வேண்டும்.
இந்த வழிமுறையில்தான் ஒருவர் திருமலைக்கு சென்று ஆன்மீக தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும் என்பது ஐதீகம். கோவிந்தராஜ சுவாமி ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் அண்ணனாவார். திருமலையில் திருவேங்கடவன் கோவில் கொள்வதற்கு முன்பாகவே கீழ்த்திருப்பதியில் கோவில் கொண்டவர் இந்த கோவிந்தராஜ பெருமாள். இதன் காரணமாக இவரை பெரிய அண்ணா என்றும் பெத்த பெருமாள் என்றும் பக்தர்கள் அழைக்கிறார்கள். ஏழுமலையான் கோவிலின் வரவு செலவு கணக்குகள் யாவும் இவரின் மேற்பார்வையில் நடப்பதாக ஐதீகம். கோவிந்தராஜ பெருமாளிடம் தினமும் திருமலை கோவில் கணக்கு வழக்குகளை வாசிக்கும் முறையும் இருந்து வருகிறது. மூலவரின் கருவறையில் ஆதிசேஷன் மீது யோக நித்திரையில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கும் கோவிந்தராஜ பெருமாளின் காலடியில் ஸ்ரீதேவி மற்றும் பூமாதேவி உடனிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். ஆன்மீக அன்பர்களே, அந்த கண்கொள்ளா காட்சியை நாம் இப்போது பார்ப்போம் வாருங்கள். ஏழுகுண்டலவாடா வேங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா, அநாதரட்சகா ஆபத் பாந்தவா கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ நாராயணாய. ஆண்டுதோறும் வைகாசி மாதம் இங்கு நடைபெறும் பிரம்மோற்சவத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு வருவார்கள். இத்திருக்கோவிலில் ஸ்ரீ புண்டரீகவல்லி தாயார், ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி, ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி, நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருமலை நம்பி, ராமானுஜர், கூரத்தாழ்வார் ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன. இத்திருக்கோவில் காலை ஐந்து முப்பது முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். ஆனால் சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறும் நேரங்களில் பக்தர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அந்த நேரத்தில் வெளியில் உள்ள மண்டபத்தில் பக்தர்கள் காத்திருந்து சுவாமிக்கு அபிஷேகம் முடிந்த பிறகு கோவிலுக்கு உள்ளே செல்லலாம். கோவிந்தராஜ பெருமாள் கோவில் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பதி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. எனவே நீங்கள் இத்திருக்கோவிலுக்கு மிகவும் எளிதாக வந்துவிட முடியும். இந்த கோவிலுக்கும் ஸ்ரீமத் பகவத் ராமானுஜருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த மன்னன் இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்னும் கிருமிகண்ட சோழன் சிறந்த சிவபக்தர் மற்றும் சைவ சமய பற்றாளர். அவர் சைவ சமயத்தின் மீது கொண்ட பற்றினால் துரதிருஷ்டவசமாக வைணவ சமயத்தையும் மகாவிஷ்ணுவையும் வெறுத்து ஒதுக்கினார். அது மட்டும் அல்லாமல் தன் நாட்டில் இருந்த அனைத்து பெருமாள் கோவில்களையும் அவர் அழித்து வரத் தொடங்கினார்.
அந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்குள் இருந்த திருச்சித்திரக்கூடம் திவ்யதேச பெருமாளான சயனக் கோலத்தில் இருந்த ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமியின் மூலவர் சிலையை பெயர்த்து கடலில் வீசுமாறு தனது படை வீரர்களுக்கு அவர் ஆணையிட்டார். கடலில் வீசப்பட்ட அந்த சிலையை வைணவர்கள் சில மீனவர்களின் உதவியுடன் மீட்டெடுத்து அம்மன்னனுக்கு தெரியாமல் திருப்பதியில் வைத்து ஆராதித்து வந்தனர். இச்செய்தியினை அறிந்த பகவத் ராமானுஜர் திருப்பதிக்கு வந்து அன்று அரசனாக இருந்த தன் சீடரான யாதவராஜாவின் உதவியுடன் புதிய மூலமூர்த்தியினை நிர்மாணம் செய்து அத்துடன் கடலிலிருந்து மீட்கப்பட்ட திருச்சித்திரக்கூடம் கோவிலிலிருந்த பெருமாளையும் சேர்த்து இத்திருக்கோவிலில் பிரதிஷ்டை பண்ணி திருமலை போன்று வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் செய்வித்தார். நாம் தற்போது கருவறையில் காணும் மூலவர் சிலையே அன்று ராமானுஜரால் இத்திருக்கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கடலில் இருந்து மீட்கப்பட்டு இத்திருக்கோவிலில் வைக்கப்பட்டிருந்த திருச்சித்திரக்கூடம் கோவில் பெருமாள் சிலையானது காலப்போக்கில் சிதிலமடைந்ததால் இத்திருக்கோவிலிருந்து அகற்றப்பட்டு இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மஞ்சிநீல குண்டா என்ற குளக்கரையில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று சம்பவங்கள் அனைத்தையும் திரு கமலஹாசன் அவர்கள் அவருடைய தசாவதாரம் படத்தில் ஓப்பனிங் செக்மெண்ட்டில் வர்ற கல்லை மட்டும் கண்டால் என்ற பாட்டில் சொல்லியிருப்பார். அந்த படத்தில் திரு நெப்போலியன் அவர்கள் தான் மன்னன் இரண்டாம் குலோத்துங்க சோழன் என்ற கிருமிகண்ட சோழன் என்ற கேரக்டரில் நடிச்சிருப்பார். கடலில் இருந்து மீட்கப்பட்ட சிதம்பரம் திருச்சித்திரக்கூடம் கோவில் பெருமாள் சிலை தற்போது வைக்கப்பட்டிருக்கும் மஞ்சிநீல குண்டா குளத்திற்குத்தான் நாம் இப்போது வந்திருக்கிறோம். அதோ அங்கே ஒரு மேடை போல் தெரிகிறதே, அங்கேதான் கடலில் இருந்து மீட்கப்பட்ட பெருமாள் சிலை வைக்கப்பட்டுள்ளது. வாருங்கள் ஆன்மீக அன்பர்களே, நாம் உள்ளே சென்று அந்த பெருமாளை சேவிப்போம். ஓம் நமோ நாராயணாய. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வித்திருக்காப்பு. அன்பு நண்பர்களே, நாம கீழ்த்திருப்பதியில் இருக்கிற ஏழுமலையானின் அண்ணனாகிய கோவிந்தராஜ பெருமாளையும் கிருமிகண்ட சோழனால் கடலில் வீசப்பட்டு பின்பு வைணவர்களால் மீட்கப்பட்ட சிதம்பரம் திருச்சித்திரக்கூடம் திவ்யதேச பெருமாளையும் தரிசனம் செய்துவிட்டோம். அடுத்து நாம் சென்று தரிசிக்கவிருப்பது அலமேலு மங்காபுரம் என்றழைக்கப்படும் திருச்சானூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகாலட்சுமியின் அம்சமாகிய பத்மாவதி தாயார்.
கலியுகம் தொடங்கி பூலோகத்தில் அநியாயங்கள் பெருகின. அந்த அநியாயங்கள் குறைய வேண்டி பூலோகத்தில் முனிவர்கள் ஒரு யாகத்தை தொடங்கினர். யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என முனிவர்களை கேட்டார். எந்த தெய்வம் சாந்த குணமுள்ளதோ அவருக்கு அதன் பலனை தருவதென்று முடிவு செய்தனர். மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேட பிருகு முனிவரை அனுப்பி வைத்தனர். பிருகுவும் வைகுண்டம் சென்றார். திருமால் பிருகு முனிவரை கண்டுகொள்ளாமல் இருக்கவே அவர் மார்பில் எட்டி உதைத்தார். திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவிக் கொடுத்தார். பிருகு முனிவரை தண்டிக்கும்படி திருமாலிடம் கூறினார் மகாலட்சுமி. திருமால் மறுத்து விட்டார். அதனால் கோபம் கொண்டு பூலோகம் வந்து விட்டார் மகாலட்சுமி. திருமாலும் திருமகளை தேடி பூலோகத்தில் சுற்றி அலைந்து வேங்கடமலையில் ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் மானிட வடிவில் வந்து தங்கினார். கிருஷ்ணாவதார காலத்தில் யசோதையாக இருந்து கிருஷ்ணரை வளர்த்து இப்போது வகுலாதேவியாக பிறந்தவர் ஸ்ரீனிவாசனை தன் வளர்ப்பு மகனாக ஏற்றார். இவை அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. ராம அவதாரத்தின் போது வேதவதி என்னும் பக்தை ஸ்ரீராமர் தன் மணாளனாக வேண்டி கோரிக்கை வைத்தார். ராமபிரானும் வேதவதியிடம் இப்போது நான் ஏகபத்தினி விரதனாக இருப்பதால் கலியுகத்தில் வேதவதியை மணந்து கொள்வதாக வாக்குறுதி தந்தார். அந்த வேதவதியே கலியுகத்தில் பத்மாவதி தாயாராக பூலோகத்தில் அவதரித்தார். இப்பகுதியை ஆண்ட ஆகாசராஜன் என்ற மன்னன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தபோது இங்கிருந்த குளத்து தாமரையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்று பெயர் உண்டு. எனவே அக்குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டு ஆகாசராஜன் தன் மகளாக வளர்க்கலானார். இந்த பத்மாவதி தாயாரையே ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் மானிட வடிவில் வந்த திருமால் மணந்தார். தன்னிடம் பொருள் இல்லாததால் திருமணச் செலவிற்கு குபேரனிடம் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ராம நிஷ்காம பொற்காசுகளை கடனாக பெற்று கலியுகம் முடியும் வரை கடனுக்கு வட்டி செலுத்துவதாக வாக்களித்தார் திருமலை ஸ்ரீனிவாசன். மகாலட்சுமி திருமலையில் திருவேங்கடவனின் திருமார்பில் குடியேறவும் அவரது அம்சமான பத்மாவதி தாயார் திருச்சானூரில் எழுந்தருளினார். கோடை காலத்தில் பத்மாவதி தாயாரை குளிர்விக்க வசந்த உற்சவம் நடைபெறுகிறது. வைகரி ரூபாய அலர்மேல் மங்காய நமக என்னும் மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. தினமும் காலையில் எழுந்தவுடன் இந்த மந்திரத்தை கூறினால் பத்மாவதி தாயாரின் அருள் கிட்டும் என்பது இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை.
தினமும் இரவில் திருமலையில் இருந்து திருவேங்கடவன் திருச்சானூருக்கு வந்து பத்மாவதி தாயாருடன் இருந்துவிட்டு பின் அதிகாலையில் மீண்டும் திருமலைக்கு செல்வதாக ஐதீகம். திருச்சானூர் திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோவில் ராஜகோபுரத்திற்கு எதிரே உள்ள மண்டபத்தில் விளக்கு ஏற்றியும் தேங்காய் உடைத்தும் தங்களது வேண்டுதல்களை திருவேங்கடவனிடம் கூறி நிறைவேற்றி தருமாறு பத்மாவதி தாயாரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். ஏனென்றால் மாயவனான அந்த திருவேங்கடவனின் மனம் குளிர்விப்பவர் பத்மாவதி தாயார் தானே. ஃப்ரெண்ட்ஸ், திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவிலில் நடை திறக்கிற நேரம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அதனால் கோவிலில் வச்சிருக்கிற நடை திறக்கும் பூஜை மற்றும் அபிஷேகம் பற்றிய விவரங்கள் அடங்கிய விளம்பர பலகையை வீடியோவாக படம் பிடித்துள்ளேன். நீங்கள் கோவிலுக்கு செல்வதென்றால் இந்த விளம்பர பலகையில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரத்தின்படி சென்று பத்மாவதி தாயாரை நன்கு தரிசனம் செய்யலாம். திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவில் திருப்பதி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. திருப்பதி பஸ் ஸ்டாண்டில் இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு டைரக்ட் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கன்னா கோவில் வாசல்லையே உங்களை கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப ஈஸியாக இந்த கோவிலுக்கு வந்துவிட முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள், கடலில் வீசப்பட்ட சிதம்பரம் திருச்சித்திரக்கூடம் திவ்யதேச பெருமாள் மற்றும் திருச்சானூர் பத்மாவதி தாயார் ஆகியோரை தரிசனம் செய்தோம். அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் ஸ்ரீவாரிமெட்டு மலைப்பாதை வழியாக திருமலை கோவிலுக்கு நடைப்பயணம் மேற்கொண்டு ஸ்ரீ வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்துவிட்டு திருமலையில் உள்ள முக்கியமான பல்வேறு கோவில்களை தரிசனம் செய்ய போகிறோம். அந்த வீடியோக்களின் மூலமாக மற்றொரு முறை உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் வாமனன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலக மக்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும்.